ம் ஃபெமினா ஃபெமினா ரொம்ப நாள் கழிச்சு ஃபெமினாவுக்கு போகிறேன். ஃபெமினா புதுவில்ல ரெண்டாயிரத்தி பத்துலேயே சொல்லியிருக்காங்க ஃபெமினா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை, நம்ம கடையை விட்டு நம்ம வீடு விட்டு தூரமாக இருக்கிறதுனால என்ன தான் கம்மியாக கொடுத்தாலும் தூரமாக எவ்வளோ தூரம் வந்து வாங்கி சாப்பிட முடியும். பொருள் மளிகை ஜாமானும் நல்லா இருக்குமாங்க. இதுதான் ஃபெமினோ ஃபெமினோ ஷாப்பிங் சென்டர், திருச்சியில் பெரிய ஷாப்பிங் சென்டர். முன்னாள் காலத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க. Femina shopping centre and Femina hotel. Femina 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 super market டைமில் ஃபஸ்ட்டு வந்த ஹோட்டல் திருச்சியில் இதுதான். ஆனால் இப்போ வந்து டிமார்ட் இந்த மாதிரிலாம் வந்துடுச்சு. நான் நிற்கிறேன் ஃபெமினாவுக்கு முன்னாடி நிற்கிறேன். ஃபெமினா ஜுவல்லரி மார்ட்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டு பக்கம் இந்த பக்கம் டிராஃபிக் இல்லை. ஃபெமினா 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 உள்ளே போன போது நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. நான் என்ன அரிசி வாங்கலாம்னு போகிறேன். அரிசி வாங்குறதுக்கு நகைக்கடைக்கு பக்கம் போகிறேன் பாரு. நகைக்கடைக்கு போனாக்கா எப்படி அரிசி வாங்க முடியும்?
எப்படி அங்கே சைடு வரணுமா? ஓ, என்ட்ரன்ஸ் வேறு மாற்றி போட்டாங்க. என்னமோ என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் மாற்றிட்டாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்துருப்போம். ஆ, கஸ்டமர் கஸ்டமர் அங்கே வச்சிடணுமா? ஆ, பேக் வச்சுக்கோங்க. Token token super மார்க்கெட்டில் எப்போவுமே பேக் வச்சுட்டு வெளியே ஃபுல்லாக போகணும். ஏன்னா பேக்குன்னு தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர்
ரூம்ல ஒரு பொண்ணுக்கு செஞ்சு நாலு ஒரு வருஷம்.
என்ன வேணும்? வாங்க மேடம், என்ன வேணும்?
டவர் ப்ராப்ளமாக இருக்கும்.
மாமிக்கு போன் அடிச்சு சொல்லுங்க.
இருக்குமா?
அது எடுக்கும்.
இந்த ஐடிசி சாவித்திரி, ஐடிசி சாவித்திரி அரிசி இருக்கா?
அது ஒரு வாரம் ஆகுது.
வரது இல்லையா?
என்ன அரிசியே பொண்ணு, அரிசியே பொண்ணு.
இது என்ன அரிசி? அச்சய பண்ணியா? எவ்வளோ ரேட்டு?
ரேட்டு வா அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு ரூபாயா?
அது வர ஒரு வாரம் ஆகும் சார்.
ஒரு வாரம் ஆகுமா? இது என்ன பிராண்டு?
சார் பிராண்டு வந்து ராக்போர்ட்டை சேர்ந்தது.
இந்த பிராண்ட் என்னது? ராக்போர்ட்டா?
போன் இங்க போன் அடிச்சு.
இந்த பேஸ்கெட் எங்கே இருக்குது? உள்ள வெளியே இருக்கு
இங்க இல்லையா சார்?
இல்லையா?
இல்ல இல்ல சார். ட்ராலி தட்டுங்களா?
இவ்வளோ பெரிய ட்ராலியா? நான் இன்னும் கொஞ்சம் தான் வாங்க போகிறேன்.
சார் ட்ராலி தான்.
இல்லை, இவ்வளோ பெரிய ட்ராலியா? சரி, பரவாயில்ல.